இந்த கொள்ளி கட்ட இல்லாம உட்காந்துரு பாப்போம் 5 நிமிஷம், ஒரு 2 மணி நேரம் இது இல்லாம. மேனியா இது எங்கேயா மிஸ்பிளேஸ் பண்ணிட்டேன், நான் எப்படி தேடுற? நீ பெத்த தாய் புள்ளைய காணாம போட்ட மாதிரி தேடுற. ஒரு மெசேஜா வந்திருக்காது, உன்னை ஒருத்தன் சீந்தி இருக்க மாட்டான். ஆனா அந்த அந்த ரேப்பரையாவது பாத்துக்கணும், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான், வரல, என்ன பண்ண போற? நீ அனுப்புறது எதையாவது ஒண்ணு பாக்குறது. ஏன் தெரியுமா? தனிமையில் அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தலைமுறை விட்டு இருக்கிறது. உன்னில் நீ ஆழமாக இரு. நான் ஏன் இவ்வளவு வீரியமாக பேசுகிறேன் என்றால், என்னுடைய தனிமைதான், என் தனிமையில் நான் வாசிக்கின்ற என் நூல்களும் நான் கற்றுக்கொள்ளுகின்ற அந்த வித்தைகளும் தான் காரணமே தவிர, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருப்பது என்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு காரணமில்லை. குழந்தைகளை வாழ்க்கையில் ஜெயித்து வேண்டும் என்றால் சில பல தியாகங்களையும் சில பல நம்மை நாமே தூர்வாரி கொள்ளுதலையும் நாம் சாத்தியப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பையன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன், தம்பி இவ்வளவு நல்லா நீ எழுதுற, நான் சில தத்தகாரங்கள் சொல்றேன், நீ எழுத முடியுமா? நான் தத்தகாரம்னா என்ன மிஸ்ன்னா, நான் ஏன் தெரியுமா டீச்சர்ஸை வச்சுக்கிட்டு இதை சொல்றேன், நம் குழந்தைகளிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை, அவர்களுக்கான விஷயங்களை நீங்கள் வழிவகை செய்து தர முடியும். வெறும் யூனிட்டை முடிக்கிறது அல்ல, வெறும் ரிசல்ட்டை காட்டுறதல்ல, அதை கடந்த நிலையில் அவர்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஏன் எதற்காக இந்த உலகத்தில் சந்தித்திருக்கிறார்கள் என்பதனை இந்த உலகத்தில் அவர்கள் புரிந்து கொள்வதற்காக. அந்த பையனை கூப்பிட்டு நான் சொன்னேன்பா, ரொம்ப ஜாலியா இருக்கும் இதை நான் சொன்னாலே, அவன் அவ்வளவு ஜாலியா இருந்தான். அந்த 10 வயசு குழந்தை என்கிட்ட பரிசா என்ன கேட்டான் தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க, ஆச்சரியப்படுவீங்க. அவன் கேட்டது பாரதிதாசன் கவிதைகள். என்கிட்ட பாரதிதாசன் கவிதை கேட்கிறாங்க குழந்தை. பெரியவங்க கூட கேட்டுருவாங்களா பாரதிதாசன் கவிதையை படிக்க வேண்டும் என்று கேட்டுருவாங்களா? அந்த குழந்தை கேட்டுச்சு என்கிட்ட, பாரதிதாசன் கவிதை படிக்கணும்னு ஆசையா இருக்கு மேடம். 9th standard படிக்கிற பிள்ளை, ஏதோ ஃபெயில் ஆகிற பிள்ளை தான், ஆனால் அவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல். 8ஆம் கிளாஸ் தான் படிச்சாரு கண்ணதாசன். முத்தொள்ளாயிரத்தை கரைச்சி குடிக்கல, தொல்காப்பியத்தை கரைச்சி குடிக்கல. தன்னுடைய ஆசை எதுல இருக்கு? நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளை, உனக்கு எந்த துறையின் மீது மாறாத ஆசையும் வெறியும் இருக்கிறதோ அந்த துறையை பிடித்துக்கொள். அது பெண்ணாகவோ ஆணாகவும் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கொள். அங்கதான் சிக்கிறோம். இந்த துறையை பிடி, துறை, அந்த துறை, எந்த துறையில் உனக்கு ரொம்ப ஆசை இருக்குதோ அந்த துறையை பிடி. முதல் 5 years, 5 வருடங்கள், 10 வருடங்கள் நீ உழைக்க வேண்டியிருக்கும். அதற்கு பின்னால் அது உனக்கு கனி கொடுக்க தொடங்கும். எது உனக்கு ரொம்ப ஆசையா இருக்கோ அதை பிடிச்சுக்கணும். நான் இந்த குழந்தைக்கு சொன்னேன், தத்தகாரம் போடுறேன்டா எழுதுறியான. தத்தகாரம் என்ன மிஸ்னா, தான தனந்தன தான தனந்தன தானா, தன தான தனந்தன தான தனந்தன தானா, இப்படி எழுதணும்டா, உனக்கு மரபு கவிதை வருது, உன்னால எழுத முடியும். அவங்ககிட்ட நான் நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறேன். ஸ்டாஃப் ரூம்ல ஒரு மிஸ் வந்து சொல்றாங்க, மிஸ் அவன் கெட்ட பையன், அவனோட என்ன பேச்சு?
மனசுல சொன்ன, போமா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு. இல்ல மேடம் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு வெளியில சொன்னேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் யார் டிஸ்டர்ப் பண்ணா அவங்க இப்படிதான் பேசுவாங்க, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். போயிட்டாங்க. அந்த பையனை சொன்னேன், எழுதுறியாடா? எப்படி எழுதுறதுன்னு தெரியல மிஸ். அவன் டேஸ்ட்டுக்கு சொல்லணுமே, நம்ம டேஸ்ட்டுக்கு சொன்னா அவன் வரலையே இன்னும். அவ வானத்து நிலாவ வளைச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு, அவ வானத்து நிலாவ வளைச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு, அத அத்தா மனச தொட்டு. சூப்பர் மிஸ்னா. இப்ப எழுதுவியா? எழுதுற மிஸ்னா. அடுத்த வாட்டி எழுதிட்டு வந்தான் பாருங்க. என்ன சொல்லு அது, சொல்லியிருக்கேன் நிறைய இடத்துல. என்ன எழுதுறான் பாருங்க. அப்ப காவிரி ப்ராப்ளம் இப்போ இல்ல, தொடங்கின ஒரு 2-3 வருஷம். கண்ணுக்குள் இருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணே, பக்கம் ஓடி வாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போ எங்கி என்னை வாட்டுவதேனோ பாங்கி. எப்போ நல்லா இருக்குடான்னு. அடுத்த ஸ்டான்ஸா, பெய்யும் மழையில மின்னல போல முகத்தை நீயும் காட்டி என் உசுர கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து புழைக்க நீயும் போகிறியே நில்லு, என்னை கொல்லுவதேனோ சொல்லு. ஏய் சூப்பர்டான. நீ ஓடக்கரையில வளைஞ்சு நெளிஞ்சு நடக்கும் அழக பார்த்து இந்த அண்ணன் சிலிர்க்குது வேத்து, வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு, இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வையற போதில வளைஞ்சி நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க அந்த அழக, உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு, வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா, என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா, என்னை வாட்டி வதக்கலாமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா, மனசை போட்டு மிதிக்கலாமா. முடிச்சிட்டான். மிஸ் நல்லா இருக்கா மிஸ்? நான் சொன்னேன் மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்கடா, நல்லா இல்லடான்னு. இன்னும் முடியல கவிதை, முடிச்சுட்டு வா தரேன். பாரதிதாசன் மிஸ் தரேன், வாங்கிட்டேன் தரேன். அடுத்த நாள் எழுதிட்டு வந்தாங்க. என்ன பாருங்க சொல்லு. நீ காலு மேல கால போட்டு அலைஞ்ச தண்ணி மேல, அவன் உலகமே தண்ணிங்க. கவிஞர்கள் ஆசிரியர்களே, நாம் எல்லோரும் ஒரு பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம், அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். நமக்கு முன்னால் மாணவர்களாக வந்திருப்பது என்பது விதி. அதனால் அவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை, அவர்கள் உயர்ந்தவர்கள். வாழ்க்கை அவர்களை காட்டும், அவர்கள் யார் என்பதனை காட்டும். குழந்தைகளை நான் சொல்லுவதை கவனப்படுத்திக் கொள். உன்னிடத்தில் எந்த ஆற்றல் இருந்தாலும் அந்த ஆற்றல் விடாதே, அதை கையகப்படுத்திக் கொள், அதை பிடித்துக் கொள். நீ அந்த உலகத்தில் அந்த அந்த விஷயத்தில் நீ தலைமை கொண்டு வருவாய். ஒரு 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் அதற்கு கொடு. அவன் கடைசியா முடிச்சிட்டு வந்தான். நீ காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல இந்த மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடு ரேண்டி சாலம் நம்ம கூடுவது எந்த காலம். அவனுக்கு பாரதிதாசன் புத்தகத்தை பரிசு தந்தேன். புளிய மரத்தின் கதை என்கின்ற சுந்தரராம் சாமியின் புத்தகத்தை பரிசு தந்தேன். நான் ஏன் இதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றால், ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்றால், எதில் உனக்கு ஆசையாக இருக்கிறதோ அதை நீ பிடித்துக்கொள், அப்பொழுதுதான் நீ ஜெயிக்க.